ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் ரொம்ப பாப்புலரான ஒரு சீரியலில் ரெண்டு new entries and new track வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் கரண்ட்டாக 1:30 ஸ்லாட்டில் போயிட்டுருக்க சக்திவேல் சீரியலில் ஆல்ரெடி ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் கொடுத்துருந்தேன் ஒரு 3 டேஸ் பேக். ஆக்டர் மானஸ் அவர்கள் இந்த சீரியலில் ஒரு நியூ என்ட்ரியாக வர இருக்காரு அப்படின்னு சொல்லி, ஸோ அவருடைய கேரக்டர் நேம் விக்ரம் அப்படின்னும் என்ன ரோலில் வர போறாருன்னு கெஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இன்னைக்கு அவருடைய என்ட்ரி வந்தாச்சு. அவரு நம்ம எல்லாருமே கெஸ் பண்ண மாதிரி ஒரு வில்லனாக தான் என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ சக்திவேலுக்கு அகைன்ஸ்டாக இருக்க மாதிரி ஒரு பர்சன், ஐ மீன் வேலனுக்கு அகைன்ஸ்டாக இருக்க மாதிரி ஒரு பர்சனாக வராங்க. ஸோ ஆல்ரெடி வேலன் வந்து இந்த வியாபார சங்கத்தோட தலைவராக இருக்காங்க இல்லையா? அந்த வியாபாரியில ஒருத்தவங்களுக்கு அந்த வில்லன் மூலமாக ப்ராப்ளம் வரவே இவருக்கும் அவருக்கும் வந்துட்டு ஒரு குட்டி ஃபைட் மாதிரி நடக்குது. அவர் யாருன்னு பார்க்கும்போது அவர் வந்து மினிஸ்டருடைய ரிலேட்டிவாக தான் ஆக்டர் மானஸ் அவர்கள் விக்ரமா என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமே அடிக்கடி இவங்களுக்குள்ள மோதல் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது ஒரு சைடு இருக்கு. சேரனுக்கு வந்து இப்போ வந்து வேலை கிடைச்சிருச்சு, ஜாப் கிடைச்சிருச்சு. ஸோ ரம்யா அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட்ரஸ் சுகன்யா வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்க ஆல்ரெடி விஜய் டிவிலேயே ஈரமான ரோஜாவே சீரியல் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜீ தமிழ்ல மீனாட்சி பொண்ணுங்க, இன்னும் நிறைய சீரியல்ஸ் வந்து அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரம்யா அப்படின்ற கேரக்டர்ல நியூ என்ட்ரியா சக்திவேல் சீரியல்ல என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேல் பேரலா நியூ வில்லன் அண்ட் இந்த நியூ என்ட்ரியெல்லாம் வச்சுமே ஸ்டோரி வந்துட்டு மூவ் ஆக இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.